வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆஹ் எனக்கு வந்து இது வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷல் பொங்கல்னு சொல்லணும். ஆஹ் கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இதே பொங்கல் நாள்ல வந்து ஆஹ் தமிழ்நாட்டு ரசிகர்கள், ரசிகர்கள்னு சொல்ல மாட்டேன், என்னோட தெய்வங்கள்னு சொல்லுவேன். அவங்க வந்து எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தாங்க உள்ளத்தை திரைப்படத்தின் மூலம். முப்பது வருஷமா வந்து அவங்களோட ஆசீர்வாதத்திலையும் தயவுலையும் வந்து நல்லபடியா என்னோட வாழ்க்கையை ஓடிட்டு இருக்கு. மறுபடியும் இந்த மதகஜராஜா இந்த பொங்கலுக்கு வந்து மிகப்பெரிய வாழ்க்கை கொடுத்துருக்காங்க. மதகஜராஜா எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வருஷம் முன்னாடி எடுத்த படம். நாங்க என்னை பொறுத்தவரை இது ஒரு கும்பம், ஒரு கும்பமேளா தள்ளி வந்திருக்கு. போன கும்பமேளாக்கு வர வேண்டிய படம் இந்த கும்பமேளாக்கு வந்திருக்குன்னு நான் சொல்லுவேன். ஆஹ் இதுக்கு வந்து ரசிகர்களாகட்டும், பொதுமக்கள் ஆகட்டும், மீடியா, பத்திரிகையாளர்கள், ரிவ்யூவர்ஸ், படம் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்து கருத்து சொன்ன மக்கள், ரசிகர்கள் அனைவரும் வந்து என்னுடைய சிறந்தார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும். அதாவது எனக்கு வந்து ரெண்டு நாளா வந்து என் ஒய்ஃப் தான் சொல்லிட்டாங்க, கண்ணில் தண்ணி கண்ணீரோட தான் இருந்தேன் நான். ஏன்னா அந்த ரிசப்ஷன்லாம் பார்த்து, அதாவது கிட்ட கிட்டத்தட்ட நூத்துக்கு நூறு பர்சன்ட் வந்து ஒரு பாசிட்டிவான ரிவ்யூ வந்த படம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சுதான் முதல் படம். என் படம்னு நான் சொல்ல, மொத்தத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவா படம் பார்த்தவங்க எல்லாருமே பார்த்து அந்த படத்தை பார்த்து ரசிச்சு நல்ல விதமா கருத்து சொன்ன படம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஆஹ் மதகஜராஜா தான் ஃபர்ஸ்ட் நான் சொல்லுவேன். ஆஹ் ரொம்ப சந்தோஷம். இந்த பொங்கல் கொண்டாட்டம் எனக்கும் என் குடும்பத்துக்கும் என்னோட யூனிட்டுக்கும் மட்டும் இல்லாம மெயினா தியேட்டர் ஓனர்ஸ், விநியோகஸ்தர்கள், திரையுலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா மதகஜராஜா ஒரு இனிய பொங்கலாக இதை அமைச்சு கொடுத்துருக்கு.
கண்டிப்பா.
நான் வரும்போது கமலா தேட்டர்ஸ் பார்த்தேன், ஃபுல்லா இவ்வளோ காரு, நிறுத்த இடம் இல்லாம பைக்ஸ் எல்லாம் பார்க்கும் மனசுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. மதகஜராஜா மட்டும் இல்லாம இந்த தீபா இது பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன எல்லா படமும் மாபெரும் வெற்றி பெறணும்னு எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஆஹ் ரொம்ப மறுபடியும் மறுபடியும் ரொம்ப நன்றி. ஏன்னா வெள்ளிக்கிழமை ப- மறுபடியும் வந்து உங்களை எல்லாம் சந்திக்கணும்னு நான் இருக்கேன். அப்ப ரொம்ப விலாவரியா நம்ம பேசுவோம். இந்த நேரத்துல இந்த வெளியீட்டு இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முக்கிய காரணமா இருந்த ஒரு மூணு பேரை பத்தி நான் சொல்லணும்.
ஒண்ணு நானு, ப்ரொடியூசர் திரு மனோகர் பிரசாத் அவர்கள், அப்புறம் திருப்பூர் சுப்பிரமணியன் சார், அப்புறம் திரையுலக பெரியவர்கள் எல்லாருமே கூடி இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு என்னெல்லாம் ஆஹ், முயற்சி எடுக்கலாம் நாங்க கஷ்டப்பட்டு இருந்த நேரத்துல வந்து நான் சொன்ன ஒரே வார்த்தைக்காக முழு நம்பிக்கையுடன் என்னை நம்பி இந்த படத்தை வெளியே வர்றதுக்கு மிகப்பெரிய ஒரு உதவி செய்த எனது மதிப்புக்குரிய என் அண்ணன் திரு ஏசி சண்முகம் சார் அவர்கள், ஏசி சருண் அவர்கள், எல்லா வகையிலும் அதுக்கு உது உறுதுணையாக இருந்த மதன் அவர்களுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து thanks சொல்லிக்கிறேன். ஆஹ் இந்த வெற்றியில எனக்கு எந்த அளவுக்கு பங்கு இருக்கோ அதே அளவு பங்கு அவங்களுக்கு இருக்கு. ஸோ மறுபடியும் சொல்றேன், தமிழக மக்களுக்கும் ரசிகர் பெருமக்களுக்கும் எனது சிறந்தார்ந்த நன்றி, நன்றி, நன்றி
உங்க பிளான் என்ன சார்?
சார்.
பொங்கல் அன்னைக்கு தான் பதிமூணு வருஷமா நீங்க ஒரு பொங்கல் அன்னைக்கு தான் பண்ணணும்னு சொல்லக்கூடிய பிளான் உங்களுக்கு
இல்ல சார், இது ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணோம். அப்பவே வந்து எனக்கு என்னன்னா, அந்த பொங்கல் ஹாலிடேஸ் வந்து ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து நாள் வந்து ஒரு கண்டினியூஸான ஒரு ஹாலிடே வந்துச்சு.
லாங்
என்னை பொறுத்தவரை மதராஜ மதகஜராஜா நாங்கள் ஆரம்பிக்கும் போதே நான் ஆசைப்பட்டது வந்து ஒரு பொங்கல் படமா இருக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு பொங்கல் கொண்டாடணும், நம்மளோட எல்லாமே அது திரும்பி கோயிங் டு வில்லேஜ்ங்கிற மாதிரி ஒரு கதையை ஆரம்பிக்கும். ஒரு சிட்டியில் இருக்கிற நாலு நண்பர்கள் ஒரு கல்யாணத்துக்காக வந்து ஒரு வில்லேஜுக்கு போறாங்க போது அது ஆட்டோமேட்டிக்கா என்னவோ தெரியல, எனக்கு ஒரு வகையில அது வந்து பொங்கலோட பொங்கல் பண்டிகையோட கனெக்ட் ஆச்சு. ஸோ மூணு மாசத்துக்கு முன்னாடி இந்த படத்தை பிளான் பண்ணும் போதே நான் வந்து ரொம்ப உறுதியா இருந்தேன், இது வந்து பொங்கலுக்கு தான் வரணும். அதுக்கான எந்த வித ரிஸ்க், எந்த படம் வந்தாலும் அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்காக நான் தயாரா இருந்தேன். ஆஹ் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு முப்பத்தி ஒன்னாம் தேதி வந்து மறுபடியும் நானும் Tiruppur Subramanian sir and Manohar Prasad sir கலந்து பேசி படத்தை ரிலீஸ் பண்ணலான்ட்டு அந்த முடிவு எடுத்தது இந்த வருஷம் ஜனவரி ஒன்னாம் தேதி. ஜனவரி ஒன்னாம் தேதி முடிவெடுத்த இந்த படம் பன்னெண்டாம் தேதி வந்து தமிழ்- தமிழ்நாடு ஃபுல்லா ரிலீஸ் ஆகி இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றிருக்குன்னா அது வந்து ஆஹ் ஆண்டவனோட அருள், ரசிகர்களோட கருணைன்னு தான் சொல்லுவேன் நானு.
ஆயிரம் கோடி நம்ம பாக்ஸ் ஆஃபீஸ்ல கலெக்ஷன் வாங்க ஏதாவது ஐடியா இருக்கா? ஹிந்தியில இதெல்லாம் போகிறப்ப
இப்படி எல்லாம் வாய் விட்டு நான் மாட்டிக்க தயாரா இல்லை. ஆயிரம் கோடி எல்லாம் படம் நல்லபடியா ஜெயிச்சு எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்தினா அதுவே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். கலெக்ஷன் எல்லாம் என்னோட டிபார்ட்மெண்ட் இல்ல, I am director. நல்ல படங்கள் ரசிகர்கள் கொடுக்கணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்கணும். அவங்க வந்து சினிமா தேட்டருக்கு வந்தா மினிமம் ஒரு பாஞ்சு இருபது நிமிஷமா மனசு விட்டு அவங்க கவலையெல்லாம் மறந்து சந்தோஷமா இருக்கணும். அதுதான் என்னோட ஆசை. அஹ் பணம் கணக்கு வழக்கெல்லாம் வந்து தயாரிப்பு சைடு.
சார், ஆடியன்ஸ் பத்தி கட்டு மூணு பேர்த்த நான் கேள்வி பயிற்சி எடுத்தோம். அவங்க சொல்லக்கூடிய ரீசன் எல்லாமே இது போல மூவி இந்த மாதிரி இருந்தா எங்களுக்கு போதும், இந்த சமுதாய கருத்துக்கள், இந்த வெட்டு குத்து போல ரொம்பவே போர் அடிச்சுன்னு சொல்றாங்க. உங்களுடைய அப்கமிங் படங்கள் இந்த மாதிரியான ஒரு ஜானியர் இருக்குமா இல்ல இது இது எப்படி சார்?
இல்ல, கைவிரல் கையில அஞ்சு விரலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அது மாதிரி எல்லா தர டைப் ஆஃப் மூவிஸ் வரணும், அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா என்னோட சேனல்கள் இதுதான். I am entertainer. என்னை பொறுத்தவரை வந்து சினிமாவுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் மக்கள் வந்து அவங்க டைமை, அதாவது ஆஹ் சும்மா உட்காந்துறது ரொம்ப கஷ்டம். ரஜினி சார் வந்து அப்ப என்கிட்ட ஒரு கதையே சொன்னார். சும்மா உட்காந்துருக்கிறது எவ்வளவு, ஒரு சீட்ல வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உட்காந்துருக்கிறதே ரொம்ப கஷ்டம். அப்படிப்பட்ட மனித அப்படிப்பட்ட இயல்பு தான் மனித இயல்பு. ஆனா வந்து நம்மளே வந்து ஒரு தியேட்டர்ல ஒரு ஃபுல்லா இருட்டு அறைக்குள்ள ரெண்டு மணி நேரம் ஒரு சீட்ல உட்காந்துருக்கோம்னா வந்து அது உட்கார வைக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அந்த ரெண்டு மணி நேரம் நமக்கு டைமை கொடுத்து வந்து உட்கார்ற மக்களை சந்தோஷமா வச்சுக்கணுங்கிறதா வந்து என்னோட கொள்கை. அந்த வகையில பாத்தீங்கன்னா என்னுடைய படங்கள் எல்லாமே ஒரு சந்தோஷமான குடும்பத்தோட உட்காந்து பார்க்கக்கூடிய என்டர்டெயின்மெண்ட் படங்களா தான் இருக்கும். அப்படிதான் இது வரைக்கும் நான் எல்லா படமும் எடுத்துட்டு இருக்கேன். என்னைக்காச்சும் இந்த ரூட் மாதிரி நான் அப்படி வேற பக்கம் போனா மக்களை மண்டையில தட்டி உனக்கு தான் ஒரு இடம் கொடுத்துருக்குமே, உனக்கு ஒரு லைசன்ஸ் கொடுத்துருக்குமே என்ன என்டர்டெயின் பண்றதுக்குன்ட்டு தட்டி ஒரு ரெண்டு ஒரு படத்தை துவக்க வச்சு மறுபடியும் என்னோட ரூட்டுக்கு கொண்டு வர வச்சிடுறாங்க. ஸோ இன்னும் என்னுடைய படங்கள் எல்லாம் அடுத்து நான் பண்ற கேங்கர்ஸ் ஆகட்டும், நீ வர படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்களை மகிழ்விக்கக்கூடிய அவங்களுக்கு நல்ல என்டர்டெயின்மெண்ட் படமா தான் இருக்கும்.
மக்களை மகிழ்விக்கக்கூடிய படங்கள் எடுப்பீங்கன்னு சொல்றீங்க.